ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருத்தவங்களுக்கு 40 வயசுக்கு பிறகு யோகம் வேணும், ஃபாரின் ட்ராவல் வேணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும்னா கைகளில் என்ன விதமான ரேகைகள் இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ளத் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் ஆயில் ரேகையை ட்ரா பண்ணியிருக்கேன். ஆயிலில் பார்த்தீங்கன்னா இவருக்கு 84 வயசுக்கு மேலே நீண்டு போகுது. ஸோ இந்த 84இல் பாதி 41 வயசு ப்ளூ கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த 41 வயசுலேருந்து இவருக்கு விமான பயணம், சொகுசு வாழ்க்கை, நிறைய மணி ஃப்ளோ, அது மாதிரி ஒரு ரேகை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது மாதிரி ரேகை அமைப்பு உடையவங்களுக்கு 40 வயசுக்கு பிறகு, அதாவது 40 முடிஞ்சு 41லேருந்து மிகப்பெரிய ராயல் லைஃப், லக்ஸரி லைஃப், அடிக்கடி ஃபாரின் ட்ராவல், நல்ல ஸ்டார் ஹோட்டலில் தங்குறது, ரொம்ப ரொம்ப ரிச்சாக நல்ல செல்வ செழிப்பாக வாழ்கிறது அப்படின்னு ரொம்ப என்ஜாயபிளான ஒரு லைஃப்பை அந்த ஜாதகர் அடைவார். ஸோ ஆயில் ரேகனுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு பிறகு, அதாவது ஆயில் ரேகனுடைய மத்தியில் நடுவில் அதுலேருந்து ஒரு கிளை ரேகை சந்திரமேட்டை நோக்கி சென்று இருந்ததுன்னா அல்லது கேது மேட்டை நோக்கி சென்று இருந்ததுன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் லைஃப் ரொம்ப ரொம்ப லோவாக நார்மலாக தான் இருக்கும். செகண்ட் ஹாஃப் லைஃப் சூப்பராக இருக்கும் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. அதே போல் ஆயில் ரேகையிலேருந்து ஒரு மேல்நோக்கு ரேகை எழும்பியிருந்தாலும் அதுவும் மிகப்பெரிய தனப்பிராப்தியை தரும், சொத்து சேர்க்கை தரும், வீடு மனை வாகனம், திடீர் அதிர்ஷ்டம், இப்படி அனைத்து ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடியது இந்த மேல்நோக்கு ரேகை அல்லது ஆப்சூட். இதில் நான் வந்து ப்ளூ கலரில் மார்க் ட்ரா பண்ணியிருக்கேன் பாருங்கள். எல்லோ கலர் ஆயில் ரேகையிலேருந்து மேலெழும்பி செல்லக்கூடிய இந்த ப்ளூ கலர் ரேகையை பாருங்கள். இது மாதிரி அமைப்பு இருந்தால் அது எந்த ஏஜிலிருந்து மேல்நோக்கு ரேகை செல்லுதோ அந்த காலகட்டத்தில் மிக சிறப்பான தனப்பிராப்தி, சொத்து சேர்க்கை ஏற்படும் அப்படின்றது தெள்ள தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.